யாம் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற தலைப்பு. இந்த திருத்தலத்துல ஏன் நான் யாம் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற தலைப்பை எடுத்தேன்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான். இங்க முருகப்பெருமானுக்கு காலையில ஆண்டி கோலம், அதுக்கப்புறம் வரிசையா ஒவ்வொரு அலங்காரமா நடந்து ராஜ அலங்காரத்துக்கு வருவார். நீங்க பழனிக்கு வர்ற எல்லாரும் முருகனை பார்த்தீங்களா? ஆ பார்த்தேங்க. எப்ப பார்த்தீங்க? ராஜ அலங்காரத்துல தானே பார்க்கணும். ஏன் காலையில போனா? இல்ல இல்ல, முருகனை ஆண்டியா பார்த்த பார்த்தா அவர் நம்மள ஆண்டி ஆக்கிடுவாராம். அதனால அவர் ஆண்டியா பார்க்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே எப்பொழுது பயம் வரும், அந்த பயம் போவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு விஷயம். ஒண்ணு, நமக்கு அறிவில்லை அப்படின்னா பயப்படணும். ரெண்டு, அறிவு இருந்தாலும் செல்வம் இல்லாவிட்டாலும் நாம் அஞ்ச வேண்டும். இந்த அறிவும் செல்வத்தையும் ஒன்றாக நமக்கு தரக்கூடிய தெய்வமாக வீற்றிருக்கக்கூடிய கடவுள் இங்கே விளங்கக்கூடிய ஞான பண்டாரமாகிய முருகப்பெருமான். முருகனுக்கு பண்டாரம்னு தான் பேரு. பண்டாரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து வேற மாதிரிலாம் அர்த்தம் பண்ணிக்கிறோம். பண்டாரம்னா ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். நியாயமா பண்டாரம் என்கின்ற தமிழ் சொல்லுக்கு செல்வ நலன்களை தன் அகத்தே குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள். செல்வத்தை தன்னிடத்திலே குவித்து வைத்திருக்கக்கூடியவன் ஏன் கோமனத்தை கட்டுக்கொண்டு நிற்கிறான்? ஒரு கட்டத்தில் செல்வமே எனக்கு உதவாது என்று தெரிந்த பிறகு ஞானம் என்கின்ற ஒன்றுதான் உதவும் என ஞானியர்கள் தன்னை தேடி வந்தால் அவர்களுக்கு ஞானத்தை தருவதற்காக ஞான பண்டாரமாக அவன் நிற்கின்றான். எனக்கு ஒண்ணுமே வேற வழியே இல்லைங்க, நான் பரம ஏழைங்க, என்னை காப்பாத்து முருகா அப்படின்னு ஒரு பரம ஏழை வந்து அந்த முருகனை பார்த்தா, நீ எப்பேற்பட்ட ஏழையா இருந்தாலும் இந்த பழனிக்கு வந்து என்ன ஒரு தரம் பார்த்துட்டீனா இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாகத்தான் அமையும் என்பதற்காகத்தான் ஆண்டியாக இருக்கிற இறைவன் ராஜாவாக கோலத்தை மாற்றி காட்டுகிறார். நமக்காகத்தானுங்க இறைவனுக்கு கோலம். ஆனா நாங்க சொல்றோம் அவர் ஆண்டியா பார்க்க கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாருக்காவது காசு வேணும்னா யார்கிட்டையும் கேட்காதீங்க, இந்த மலை மேல இருக்கிற எங்க ஆள்கிட்ட கேளுங்க, அவர் தான் எல்லா காசையும் வச்சிருக்கிறார். அவர்கிட்ட போனா லோனே இருக்காது. நமக்கு லோனே இருக்கக்கூடாது அப்படின்னா ஒன்றும் மா லோன் இல்லைன்னா my loan, ரெண்டு லோன் அவங்களே வச்சிருக்கிறாங்க. அதனால அங்கே போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில், ஏன்னா இப்போ எல்லாருக்குமே லோனில் தானே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இவர் காலை போய் பிடிங்க, என்ன கேட்டாலும் எங்கள் அப்பன் முருகன் கொடுப்பார்.